அருமனை அருகே காய்ச்சலால் ஐந்து வயது குழந்தை உயிரிழப்பு. கன்னியாகுமரி மாவட்டம் ஆறுகாணி அருகேயுள்ள மருதம்பாறை பகுதியைச் சேர்ந்தவர் அனில் ஜோசப். இவரது மனைவி ரேஷ்மா. இந்த தம்பதியின் ஐந்து வயது மகளான லியா அனில் கடந்த சில நாட்களாக காய்ச்சலால் அவதிப்பட்டு வந்துள்ளார். இதனால் பெற்றோர் லியா அனிலை அந்த பகுதியில் உள்ள ஒரு தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்று காய்ச்சலுக்கு மருந்து வாங்கியுள்ளனர். இந்த நிலையில் இன்று காலை குழந்தையின் உடல்நிலை மிகவும் மோசமடைந்ததையடுத்து குழந்தையை அருமனை அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றனர். அங்கு குழந்தையின் வாயில் நுரை தள்ளிய நிலையில் இருந்த குழந்தையை பரிசோதித்த மருத்துவர்கள் குழந்தை ஏற்கனவே இறந்து விட்டதாக தெரிவித்தனர். இதனை கேட்டு பெற்றோர்கள் கதறி அழுதனர். இது குறித்து தகவல் அறிந்த ஆறுகாணி போலீசார் விரைந்து வந்து குழந்தையின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து போலீசார் குழந்தையின் இறப்புக்கான காரணம் குறித்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.